பண்ணிட்டு இருக்க? வேலைக்கு டைம் ஆயிடுச்சு. நீங்கள் என்னடானா இப்போ தான் வடை சுட்டுட்டு இருக்கீங்க.
அம்மாவாசைக்கு வடை வடை ஸ்டார்ட் பண்ணேன். என்ன மாதிரி யாரெல்லாம் வடை செய்வீங்கன்னு சொல்லுங்க. காட்டுங்க.
பாரு பாரு.
ஓட்டை வடை இது மாதிரி யாரெல்லாம் போடுவீங்க? ரெண்டு கரண்டி, இந்த கரண்டியில எடுத்து இப்படி வச்சு, எனக்கு வந்து ஒரே கையில வந்து ஓட்டை வராது, ஓட்டை போட வராது. அதனால இப்படி எடுத்துட்டு அதையும் பாருங்க எப்படி போடுறேன்னு. அப்படி தூக்கி இப்படி மாத்தி போட்டுறணும். நான் வடை இவ்வளோ நாளா எனக்கு இது மாதிரி தான் செய்ய தெரியும். நீங்க யாரெல்லாம் எப்படி என்ன மாதிரி போடுவீங்களா? இது என்னோட நல்லா போடுவீங்களா சொல்லுங்க.
ரொம்ப கஷ்டம். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இது மாதிரி லேட் ஆகுனீங்கன்னா நாங்கள் எப்போ வேலைக்கு கிளம்பி போயிட்டு வர்றது? இன்னும் வடை தான் போட்டுட்டு இருக்காங்க தவிர சமையல் எதுவுமே இது பண்ணல.
பாத்துங்க பாத்துக்கோங்க. இந்த பாருங்க, இவ்வளோ வடை நல்லா தானே போட்டிருக்கேன். என் ஸ்டைல் என்னமோ வேறையா இருக்கலாம், ஆனா நான் போட்டு வச்சிருக்கிறது ஏதோ அழகா தானே இருக்குது.
ம்.
சாப்பிட்ற மாதிரி இருக்கும், சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும்.
அழகாதாம்மா இருக்கும். எங்களுக்கு வேலைக்கு டைம் ஆகல, நாங்கள் வேலைக்கு போக வேண்டாம்.
போட்டுருவோம் போட்டுருவேன். டைம் இருக்கு, டைம் டைமுக்கு கரெக்டா உங்களுக்கு வடை வந்துடும்.
ஆ, டைம் இருக்கா?
ஓட்டை வடை
வடையா முக்கியம்? மதியம் சாப்பாடு தானே முக்கியம். வடையை சாப்பிட்டு வயிறு நிறையுமா என்ன?
எல்லாமே. வடை மட்டும் அமாவாசைக்கு வடை மட்டும் பத்தாதா? வடை பாயாசம் பத்தும் தானே, போதும் தானே?
எப்படி அது வயிறு நிறையும்? வடை பாயாசம் சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிருமா? உங்களில் எத்தனை பேருக்கு ப்ரோ உங்களுக்கெல்லாம் வடை பாயாசம் சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிரும்? எனக்கெல்லாம் வயிறு நிறையாது. இவங்க என்னவோ சொல்றாங்க வயிறு நிறைஞ்சிரும்ன்ட்டு.
நான் வடை போடுற ஸ்டைலை பார்த்தாலே உங்களுக்கு வயிறு நிறையணும்.
ம்.
எவ்வளோ ஸ்டைலா போடுறேன் பார்த்தீங்களா? யாராவது இது மாதிரி ஓட்டை வடை இப்படி போடுவீங்களா?
கையில பாத்துக்கங்க.
இப்படி எடுத்து இப்படி போடணும்.
சாப்பாடு எடுக்கிற கரண்டியை வச்சுக்கிட்டு ஓட்ட வடையை போட்டுட்டு இருக்காங்க, உளுந்த வடையை.
எனக்கு
ம்.
எங்க வீட்டுல பெரிய பாப்பாவுக்கு மட்டும் தான் பருப்பு வடை பிடிக்கும். அதான் மசால் வடை. இங்க வந்து ஊர்ல தூத்துக்குடியில பருப்பு வடை தானே. எனக்கு இப்படிதான் வரும்.
அந்த ஊர் நாட்டான் பேச்சு எப்படின்னாலும் வந்துருது.
வராம இருக்குமா என்ன?
ஆ ஆ.
பிறந்து வளர்ந்த ஊர் ஆச்சே. இங்க வந்து என்ன 10 வருஷம் 15 வருஷம் ஆகுதா?
அந்த ஸ்லாங்ல மாறிடுச்சு அப்படின்னா. ஆ?
அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாத்திப்போம். எது எதுல மாத்தணுமோ மாத்திப்போம், மத்ததுல மாத்த மாட்டோம்.
ம்.
அதை மாத்தி போடுறதுக்கு வேற ஒரு கரண்டி பார்த்தீங்களா?
எப்படியோ எங்களுக்கு டைமுக்கு வேலைக்கு கிளம்பி விட்டா சரிதாம்மா.
அதெல்லாம் முடிச்சிருவேன்.
எப்படி முடிக்க போறீங்கன்னு தெரில எனக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி யார் வடை போட தெரியலனாலும் இப்படியாவது ட்ரை பண்ணி போட்டு எடுப்பீங்கன்னு சொல்லி சொல்லுங்க. நான் போட்டு எடுத்துட்டேன். அதை பார்த்தீங்களா? நாங்க சாமி கும்பிட போறோம். ஓகே.
கால் மேலே கால் பண்ணிட்டு இருக்கேன்.